ditwah புயல் இலங்கையில் 153 பேர் உயிரிழப்பு. புயலுக்கு முன் சென்னைக்கு எச்சரிக்கை. ditwah புயல் இலங்கையில் குறைந்தது 153 பேர் உயிரிழக்க காரணமாக உள்ளது. தென்னிந்தியா முழுவதும் வானிலை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை புயல் தமிழக கடற்கரை பகுதியை ஒட்டி வடக்கு நோக்கி நகரும் நிலையில் சென்னை மற்றும் அதன் அருகே உள்ள மாவட்டங்கள் கனமழைக்கு தயாராகின்றன. கடந்த வாரம் முழுவதும் புயல் இலங்கையை பேரழிவுக்கு உள்ளாக்கியது. 191 பேர் காணாமல் போனதாகவும் 25 மாவட்டங்களிலும் 7.74 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் உயிரிழப்பை நிவர்த்தி செய்ய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கே சனிக்கிழமை அவசர நிலையை அறிவித்தார். 78,000க்கும் மேற்பட்டோர் சுமார் 800 அவசர தங்குமிடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். 15,000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. சில பகுதிகளில் இது பத்தாண்டுகளில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளப்பெருக்கு என அதிகாரிகள் கூறுகின்றனர். தேயிலை தோட்டங்களுக்கு பிரபலமான நடுத்தர மலைப்பகுதி படுல்லாவில் நிலச்சரிவுகள் வீடுகளை புதைத்ததால் அதிக அழிவு ஏற்பட்டுள்ளது. 132 பேர் உயிரிழந்ததும் 176 பேர் காணாமல் போயிருந்ததும் உறுதி என்று பேரிடர் மேலாண்மை மையத்தின் தலைமை இயக்குனர் சம்பத் கொட்டுவேகொட சனிக்கிழமை தெரிவித்தார். பின்னர் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் உயர்ந்துள்ளது. இலங்கையின் கவுலை நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு கொழும்பின் பல பகுதிகளில் வெளியேற்ற பணிகளை ஏற்படுத்தியுள்ளது. புயல் இந்தியாவை நோக்கி நகர்ந்தாலும் நிலைமை மேலும் மோசமடையும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்தியா உடனடியாக ஆபரேஷன் சாகர் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதில் 80 தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் 27 டன் நிவாரணப் பொருட்கள் விமானம் மூலம் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளன. ஏவுகணை கப்பல் INS விக்ராந்தில் இருந்து 2 சேத முன்னெச்சரிக்கை ஹெலிகாப்டர்கள் வெள்ளப் பகுதிகளில் சிக்கியிருந்த மக்களை மீட்க பயன்படுத்தப்பட்டன. இந்திய வானிலை ஆய்வுத்துறை சென்னை மாவட்டத்துக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. குட்டாலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ஞாயிறு காலை நிலவரப்படி புயல் தமிழக புதுச்சேரி கடற்கரைக்கு 70 கிலோமீட்டர் அருகில் இருந்தது. புயல் நேரடியாக கரையை எட்டாமல் கடற்கரையை ஒட்டி வடமுகமாக நகரும் என கணிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை சென்னை விமான நிலையம் 54 விமானங்களை ரத்து செய்தது. காற்று வேகம் 70-லிருந்து 80 கிலோமீட்டர் பர் மணி தற்காலிகமாக 90 கிலோமீட்டர் பர் மணி வரை உயரக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கடலோர பகுதிகளில் மீட்பு அணிகள் தயார் நிலையில் உள்ளன. பொதுவாக வானிலை மையம் கடலோர மாவட்டங்களில் ஞாயிறு முழுவதும் மிகவும் கனமழை முதல் அதிவேக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. டிசம்பர் 1 முதல் படிப்படியாக வானிலை மேம்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.